பிரபல நடிகையும் மற்றும் சரத்குமாரனுடைய மகளுமான வரலட்சுமி சரத்குமாரனுடைய திருமண நிகழ்வுல பல அரசியல் தலைவர்களும் மற்றொரு பக்கம் திரைத்துறையை சார்ந்த பலரும் கலந்து கொண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்காங்க. இந்த நிலையில தான் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த ஒரு நிகழ்வுல கலந்துகிட்டு மணமக்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்காரு. அவருடன் விளையாட்டுத்துறை அமைச்சரான உதயநிதி அவர்களும் உடனிருந்திருக்காரு. மற்றொரு பக்கம் சரத்குமார் அவர்களும் ராதிகா சரத்குமார் அவர்களும் சமீபத்தில் தான் பாஜகவிலும் இணைந்திருந்தாங்க. இந்த நிலையில தான் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களும் இந்த ஒரு நிகழ்வுல கலந்துகிட்டு மணமக்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்காரு. ஒரே இடத்துல தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் இந்த ஒரே நிகழ்வுல கலந்து கொண்டது பெருமளவு பெரிய விஷயமாகவும் பார்க்கப்படுது. மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, அதாவது திரைத்துறையை சார்ந்த சுந்தர்சி, குஷ்பு மற்றும் சித்தார்த், அது மட்டும் இல்லாம இயக்குனர் மணிரத்னம், ஆண்ட்ரியா உள்ளிட்ட பல நடிகர்கள், நடிகைகள் மற்றும் இயக்குநர்களும் இந்த ஒரு நிகழ்வுல கலந்துகிட்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்காங்க. பிரபுதேவா அவர்கள் ரொம்ப நாட்கள் எந்த ஒரு நிகழ்வுக்கும் பெரிதளவுல போகாம இருந்த நிலையில இந்த ஒரு திருமண நிகழ்வுல கலந்துகிட்டு அவருடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்காரு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த ஒரு ஜோடிக்கு உங்களுடைய வாழ்த்துக்களையும் நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள if Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.